சர்வதேச தடகள போட்டியில் தங்கம் வென்ற தங்க மங்கைக்கு ஆசிரியர்கள், மாணவர்கள் நடனமாடி உற்சாக வரவேற்பு கொடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுபஸ்ரீ என்ற காது மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி மாணவி சர்வதேச தடகள போட்டியில் தங்கம் வென்றுள்ளார். அவருக்கு பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நடனமாடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இவர் ஏற்கனவே மத்திய பிரதேசம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய தடகள போட்டியில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயத்தில் தங்க பதக்கங்களை அள்ளி குவித்தார். அதனைத் தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த CM trophy தடகள போட்டியில் 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் மூன்றாம் இடம் பிடித்து 50,000 பரிசு தொகை பெற்றார். அதன் தொடர்ச்சியாக சுபஸ்ரீயின் விடாமுயற்சியால் 2023 அக்டோபர் மாதம் பெங்களூரில் நடைபெற்ற இந்திய தடகள அணிக்கான தேர்வுப் போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 13.77 செகண்ட்ஸ் மற்றும் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 1.16 செகண்ட்ஸில் தேர்வு பெற்றார். இதன் தொடர்ச்சியாக சர்வதேச அளவில் வெற்றி பெற வேண்டுமென கடுமையாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். இந்த பயிற்சியின் பலனாக மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடைபெற்ற 10வது சர்வதேச ஆசிய பசிபிக் காது கேளாதோர் தடகள போட்டியில் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும் அதேபோல இன்னொரு பந்தயத்தில் வெள்ளிப் பதக்கமும் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். இவரது வெற்றியை வரவேற்கும் விதமாக மாணவர்களும் பள்ளி ஆசிரியர்களும் உற்சாக நடனமாடி மலர் தூவி இவரை வரவேற்றனர்.